ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த படம் sundar cயோட டைரக்ஷனில் வெளி வந்திருக்கிற gangers படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். sundar C, Vadivelu, Catherine Tresa, Vani Bhojan, Bagavathi பெருமாள்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. sundar cயும் வடிவேலும் நம்ம கடைசியாக நகரம் மறுபக்கம் படத்தில் பார்த்துருப்போம். 15 வருஷம் கழிச்சு இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு சின்ன டவுனில் ஸ்கூலில் படிக்கிற ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிடுறா. அதே ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்கிற சுஜிதாவா நடிச்சிருக்க கேத்ரின் தெரேசா இந்த பொண்ணு மிஸ்ஸிங்னு ஒரு போலீஸ் கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. இந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு போலீஸை அண்டர் கவர் ஆப்ரேஷனில் இந்த ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் தான் புது பிடி ஸ்டாஃபாக சரவணனா நடிச்சிருக்க sundar C entry ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் ஏற்கனவே பிடி ஸ்டாஃப் இருப்பார். அவரு தான் சிங்காரமாக நடிச்சிருக்க வடிவேலு. சிங்காரம் சுஜிதாக்கு ரூட் விட்டுட்டு இருப்பாரு. இவர் சரவணனை எதிரியாகவும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த டவுனை 3 அண்ணன் தம்பிங்க தான் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருப்பாங்க. அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக சரவணன், சுஜிதா, சிங்காரம் திட்டம் போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதெல்லாம் எதுக்காக பண்றாங்கன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. எப்பவும் போல sundar cயோட படங்கள்னாலே கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைனா காமெடி போர்ஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே மிஸ்ஸே ஆகாது. அதே மாதிரி தான் gangers படமும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் மனசை விட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு அருமையான படமாக தான் டைரக்டர் கொடுத்துருக்காரு. இவரோட கடைசி படங்களான அரண்மனை 4, அதுக்கப்புறம் மதகஜ ராஜா படங்கள்லாம் செம ஹிட் ஆச்சு. மதகஜ ராஜால சந்தானம் ஹைலைட்டாக தெரிஞ்சதுன்னா இந்த படத்துல வடிவேலு காமெடி போர்ஷன்ஸ்ல அசத்திட்டாருன்னே சொல்லலாம். ஸ்டோரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் ஆடியன்ஸோட கவனத்தை எப்படி ஈர்க்கணும்னு டைரக்டருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகி பணத்தை கொள்ளையடிக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப காமெடியாக கொண்டு வந்திருக்காங்க. இப்பெல்லாம் நிறைய படத்தில் பழைய படங்களோட ரெஃபரன்ஸை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ட்ரெண்டிங்காகவும் ஆயிட்டிருக்கு. அது சாங்ஸாக இருக்கலாம், இல்லை டயலாக்ஸாக இருக்கலாம். அதே மாதிரி தான் sundar cயும் இந்த படத்தில் ஒரு சில ரெஃபரன்ஸை வச்சுருக்காரு. ஆனால் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே இவர் டைரக்ட் பண்ண படங்களோடது தான். அன்பே சிவம், காஃபி வித் காதல், கலகலப்பு இந்த படங்களோட போஸ்டர்ஸை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இவங்க எல்லாரும் தியேட்டரில் போய் பார்க்குற படம் கூட மதகஜ ராஜா தான். இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோலும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப நேச்சுரலாக படத்துக்கு ஒத்து போயிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு சில காமெடி சீன்ஸ் எல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது. வடிவேலோட பழைய காமெடி ஸ்டைல், அதுவும் வின்னர், லண்டன் படங்கள்ல எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இந்த படத்துல இருக்காரு.
அழகான பொண்ணு பின்னாடி சுத்துறது, வில்லன் கிட்ட மாட்டிக்கிறது, எந்த பிரச்சனை வந்தாலும் இவரை பலியாட நிறுத்துறதுன்னு ஒரே காமெடியாக இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் ஃபன்னாக 2 மணி நேரம் டைம் பாஸ் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு சேர்ந்து தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.